சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வக்ர சனி எங்களுக்கு என்னமா பண்ணோம், ரொம்ப அச்சத்தில் இருக்கிறோம், அப்போ அஷ்டம சனி எங்களுக்கு விலகிடுச்சா, ஏழுக்கு போயிடுச்சா அப்படின்லாம் ஒரு நிறைய டவுட்டு. ஏழுக்கெல்லாம் போல அவர் எட்டுலேயே தான் அமர்ந்திருக்கிறார். அந்த மீன ராசியிலேருந்து பின்னோட்டில் அமர்ந்து எனக்கு பலவித இன்னல்களையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது நான் எந்த நேரத்தில் எந்த விதமான பிரச்சனைகளை சந்திப்பேன், எந்த நேர மாதிரி இடையூறுகளை நான் வந்து ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு கலங்கி குழம்பி ஒரு விரக்தியோடு நான் கடந்து கொண்டு வந்திருக்கும் இந்த சூழலில் நிறைய பிரச்சனைகளில் இப்போ சனி வக்ரம் அடையும் பொழுது என் வாழ்நாளில் இனி வரக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் எப்படிமா இருக்குது, நம்ம உழைக்காத நம்மளுக்கு யாராவது உதவி பண்ண போகிறாங்க இல்லையா, நம்மளுடைய உழைப்பும் நம்முடைய செயல்பாடும் இல்லாமல் எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய உதவிகள் அனைத்தும் எட்டு கொடுக்கும். நீண்ட காலமாக எனக்கு லைஃப் லாங்காக கிடைக்குமான்னு சொல்கிறதையும் எட்டு குறிக்கும். அப்போ எட்டு சிறப்பாக இருக்கும்பொழுது இது வரைக்கும் அஷ்டம சனியில் பட்ட அது தொழிலுக்கு லாபஸ்தானமும் கூட வெறும் எட்டுன்னு பார்க்கக்கூடாது. உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்குமே குழப்பங்களுக்கெல்லாமே ஒரு விடையை அவர் கொடுத்துருவார். ரொம்ப மனசு நிம்மதியாக ஒரு ஆனந்தமாக ஒரு ஆத்மார்த்தமாக அப்படியே நம்மளை சார்ஜ் எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப கும்பலாக இருக்கும்போது போனீங்கன்னா உங்களுக்கு இல்லை, ரொம்ப அமைப்போங்க. எப்பவும் அங்கே சாதுக்கள், சன்னியாசிகள், ஊனமாக அந்த மாதிரி மா மாற்றுத்திறனாளிகள் அவங்கள அப்படி தான் சொல்லணும். அது மாதிரி நிறைய ஏழை எளியவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு முயன்ற இயன்ற அன்னதானத்தை பண்ணுங்க. அங்கே போகிற வழியே அந்த காமாட்சி அம்மன் கோயில்லாம் இருக்குது, நல்லா வழிபடுங்க. சுக்கிரன் அந்த அம்பாவை வந்து சிறப்பாக பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவாங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithiya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னமா சிறப்பான பதிவு அப்படின்றவங்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். இப்போதான் சனி வந்து பயிற்சி ஆனாரு, எல்லா கிரகங்களும் பயிற்சி ஆச்சு, வாழ்க்கையில வந்து ஒரு லெவலுக்கு வந்துலான்னு எல்லாரும் வந்து நாங்களும் ஆவலாக ஒவ்வொரு மாதமும் பலன்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து சனி வக்ரம் ஆயிடுச்சுன்றீங்களே, இவர் வந்து அந்த ராசியிலே இருக்கிறாரா, இல்லை எங்களுக்கு வந்து பின்னோக்கி வந்து ஏதாவது பிரச்சனைகளையும் இல்லை அதிகமான நல்ல பலன்களையும் தருவாரா அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் லக்னக்காரர்களுக்கும் விதவிதமான யோசனைகள் வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு மீனத்திலேயே தான் வக்ரமாக போறாரு. ஏன்னா அந்த வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்தல், அந்த மாதிரி ஒரு பொசிஷனை நம்மளுக்கு வந்து உணர்த்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வக்ரம் உக்ரமாக செயல்படுமா அப்படின்னும் பொழுது இந்த சனி வேகம் எடுக்க போகிறார். இது வரைக்கும் வந்து நீங்கள் முன்னாடி போட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு பலாபலன்களையும் வேகமாக இந்த காலகட்டம் இந்த நேரத்துக்குள்ள அப்புறம் பார்த்துக்கலாம் மெதுவாக செஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட இல்லை இப்பயே நீ செஞ்சாகணும் அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க போகிறார். இந்த காலகட்டம் எப்பமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி ஆயிட்டாரு.
நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் நம்மளுக்கு நாலரை மாத காலங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள். இந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வந்து வேகமாக சொல்லுவோம் இல்லையா, நம்ம சாயா கிரகங்கள்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் சொல்லுவோம். இவர் சடனாக ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுத்துருவாரு. ஏன்னா சனி வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ அவர் வேகம் எடுத்து மிக சிறப்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து நீர் ராசியில் இருக்கிறார். நீரோட்டம் எப்படி இருக்கும்? இப்போ ஆற்றுல ஓடும்போது ஒரு ஃப்ளோ இருக்கும். அதே போல் கடலில் இருக்கும்பொழுது முன்னாடி இருக்கும்போது அலை அதிகமாக இருக்கும். நடுக்கடலில் வந்து ஆழ்கடல் அமைதியாக இருக்கும். அதே போல் ஓடை ஆறு அப்படின்னும் போது ஒவ்வொரு இடத்துலையும் அந்த நீரோட்டத்திற்கான வேகம் வந்து மாறுபடும் அல்லவா? அதே போல் நம்ம ராசிகளில் அவர் வந்து எந்தெந்த பாவத்திற்கு உரியவராக இருக்கிறாரு அதை ஒட்டி சிறப்பான பலாபலன்களை வேகமாக அளிக்க போகிறார். அதனால நம்ம இந்த காலகட்டம் வந்து ரொம்ப அவேராக இருந்து செயல்பட்டு கொள்ளணும். பெரும்பாலும் இந்த வக்ர காலம் அவர் சுபர் வீட்டிலிருந்து வக்ரமாகிறதுனால எல்லோருக்கும் நல்ல பலன்களே தரவிருக்கிறார். முன்னாடி போட்ட செயல்களை எல்லாம் இப்போ நீங்கள் தூசு தட்டி எடுத்து அதற்கான ஒரு விவேகமான செயல்பாடுகளையும் உத்வேகமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது இந்த வக்ரகாலம் உங்களுக்கு வளமை மட்டுமே அளிக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த வக்ர சனி எங்களுக்கு என்னமா பண்ணோம், ரொம்ப அச்சத்தில் இருக்கிறோம், அப்போ அஷ்டம சனி எங்களுக்கு விலகிடுச்சா, ஏழுக்கு போயிடுச்சா அப்படின்லாம் ஒரு நிறைய டவுட்டு. ஏழுக்கெல்லாம் போல அவர் எட்டுலேயே தான் அமர்ந்திருக்கிறார். அந்த மீன ராசியிலேருந்து பின்னோக்கி வரார். அப்படியே முன்னாடி ஃபார்வர்டில் போனவர் அப்படியே அப்படியே பின்னாடி வந்துட்டு இருக்கிறார். இப்போ பின்னாடி வரும்போது என்ன பண்ணுவார், முன்னாடி வந்து எட்டில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் ஒரு செக்கு வைத்து கொண்டு போய் கொண்டே இருக்கிறவர். நிறைய மென்டல் டிப்ரெஷனு, நிறைய எமோஷ்னல் டிப்ரெஷனு, எதையுமே செய்ய முடியல, அடி மேலே அடி, எங்களுக்கு வந்து ஒவ்வொரு இதுலேயுமே ஒரு மன தொய்வு, மன உளைச்சல், உறவுலாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் இருந்தாலும் பொருளாதாரத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒரு டிசப்பாயின்மெண்ட் நிறைய, ஒரு எமோஷ்னலு, ஒரு சரியாக கான்சன்ட்ரேஷன், ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படின்னு அனைத்து வகையிலையுமே டே டு டே லைஃப்பில் வந்து நாங்கள் நிறைய சிரமங்களை வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் என சொல்லக்கூடியதற்கும் ஏழாம் இடத்திற்கும் அவர் சொந்தக்காரர். ஆறாம் இடம் சவால்களை சந்திக்கக்கூடியது, என்னுடைய திறமையால் மற்றவரை வெல்லக்கூடியது, நோய் எதிரி கடனையும் குறிக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சொந்தக்காரரும். நம்மளுக்கு வந்து ஏழு என்ற காத்திரம் தொழிலில் வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரத்தை தரக்கூடியது. டே டு டே லைஃப்பில் நான் மற்றவர்களை சந்திப்பவர்களையும் என்னுடைய தொழில் partner, life partner, business partner, சமூகத்தில் நான் வந்து சந்திக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் நான் வந்து எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன், எனக்கு யார் உதவி பண்ண போகிறாங்க, எனக்கு கை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் எட்டில் அமர்ந்து எனக்கு பலவித இன்னல்களையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது நான் எந்த நேரத்தில் எந்த விதமான பிரச்சனைகளை சந்திப்பேன், எந்த நேர மாதிரி இடையூறுகளை நான் வந்து ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு கலங்கி குழம்பி ஒரு விரக்தியோடு நான் கடந்து கொண்டு வந்திருக்கும் இந்த சூழலில் நிறைய பிரச்சனைகளில் இப்போ சனி வக்ரம் அடையும் பொழுது என் வாழ்நாளில் இனி வரக்கூடிய இந்த மூ முப்பத்தி ஏழு நாட்கள் எப்படிமா இருக்குது அப்படின்னு கலங்கிய என் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களை வந்து வாழ வைக்க போகுது. சனி வக்ரம் அடைஞ்சு கொடுத்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போகிறார். அவர் ஃபார்வர்டில் வேகமாக போயிட்டு இருந்தவர் இப்படி ரிட்டர்ன் ஆகி வரும்போது கொடுத்த பிரச்சனையை யார் பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே தீர்த்து வைக்க போகிறாங்க. எந்த பாவத்தில் பிரச்சனை இருக்குதோ அங்கேயே தான் தீர்வையும் இறைவன் வைத்திருக்கிறார். பன்னெண்டு கட்டங்களில் அதை நாம் தேர்ந்தெடுக்கிறது தான் நம்முடைய சாமர்த்தியம். இந்த காலகட்டம் பதினொன்னில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும், என்னால் என்னெல்லாம் உன்னை ப்ரொடெக்ட் பண்ண முடியுமோ உன்னை செய்கிறேன். ஏன்னா ஐந்துக்கும் உடையவர் எட்டுக்கும் உடையவர். நானே அடிப்பேன், நானே உன்னை அரவணைப்பேன். அம்மா தப்பு செய்யும் போது என்ன பண்ணுவா, நம்மளை போட்டு துவம்சம் பண்ணிடுவா. அப்புறம் நம்ம அழுதுட்டு ஓடனா அதே அம்மா தான் நம்மளை அரவணைச்சு நமக்கு எல்லாம் ஊட்ட போகிறவ. நம்ம கா பசிக்குதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு எடுத்து வந்து கொடுக்க போகிறவ யார்? அம்மா தான். அந்த மாதிரி ஐந்து என்ற பூர்வ புண்ணியத்திற்கும் நீ முன் ஜென்மத்தில் என்ன கேரி பண்ணிட்டு வந்த, நீ என்ன மாதிரியான ஒரு புத்தி கூர்மை, அறிவு கூர்மை, என்ன ஸ்பெஷல் நாலேஜ் இருக்குது, என்ன மாதிரியான ஒரு கர்மாவை பாவ புண்ணியத்தை நீ வந்து சுமந்து கொண்டு வந்திருக்க, உன்னுடைய புத்தி கூர்மை, உன்னுடைய ஆன்ம பலம், உன்னுடைய மனோபலம், உன்னுடைய எமோஷ்னல் பேலன்ஸு, இதையெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அந்த ஐந்தும் உங்களுடைய எட்டு என்ற அந்த வலி வேதனை, உங்களுடைய கர்மாவை சுமந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அளவீடு, உங்களுக்கு என்ன வாழ்நாள நீங்கள் அடுத்த கட்டத்தில் உயர போகிறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்க போகுது என்பதையும் சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடம் அளவற்ற செல்வத்தையும் கொடுக்கும். நம்ம உழைக்காத, நம்மளுக்கு யாராவது உதவி பண்ண போகிறாங்க இல்லையா, நம்மளுடைய உழைப்பும் நம்முடைய செயல்பாடும் இல்லாமல் எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய உதவிகள் அனைத்தும் எட்டு கொடுக்கும். நீண்ட காலமாக எனக்கு லைஃப் லாங்காக கிடைக்குமான்னு சொல்கிறதையும் எட்டு குறிக்கும். அப்போ எட்டு சிறப்பாக இருக்கும்பொழுது இது வரைக்கும் அஷ்டம சனியில் பட்ட அது தொழிலுக்கு லாபஸ்தானமும் கூட, வெறும் எட்டுன்னு பார்க்கக்கூடாது. அப்போ அந்த எட்டு என்ற நட்பு வீட்டுக்கு குரு வீட்டுக்கு அந்த சனி போயிருக்கிறாரு. அவர் ஐந்துக்கும் எட்டுக்கும் முறைய வரை அந்த குரு அவர் இப்போ பதினொன்றில் உட்காந்துருக்காரு. இந்த சனியானவர் எட்டுக்கு போய் கொடுத்த அனைத்து தடைகளையும் இவ பின்னாடி அந்த ராசியிலே வரும்பொழுது உங்களுக்கு இருந்த அந்த குழப்பங்கள், அந்த ஒரு மூட் ஸ்விங்ஸு, அந்த தெளிவற்ற நிலை, எதில் எப்படி தப்பு பண்ணோம், என்ன விதமான கேரக்டரோடு நம்ம வந்து இதை அடுத்து மேற்கொண்டு நம்ம பயணிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிடுவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைகளை நீக்கிடுவார். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடையை நீக்கி கொடுத்துருவார். பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் உங்கள் தொழில் வந்து ஒரு நல்ல மாற்றங்களையும், திருமண உறவில் வந்து நிறைய ஒரு பிரச்சனைகள் இருக்குது, விசேஷ ரிலேஷன்ஷிப்பில் வந்து எங்களுக்கு நாங்கள் புரிஞ்சிக்காமல் இப்போல்லாம் வந்து நிறைய வாக்குவாதங்கள் போய் நான் ஒரு இடம் என் கணவர் ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டவங்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்பு தடைப்பட்டதுலேருந்து, குழந்தை பாக்கியம் எங்களுக்கு இல்லைம்மான்னு அப்படின்னு சொல்கிறவங்களிருந்து நிறைய கடன் பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிறோம், வம்பு வழக்கு வியாஜியங்களில் சிக்கி கொண்டிருக்கிறோம். இந்த மேற்கண்ட பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய தெளிவையும் புத்தி சாதுரியத்தையும் கொடுத்து உங்களை வந்து தெரியாக களமிறங்க வைக்க போகிறார். அப்போ நல்ல ஒரு தொழில் மாற்றம், தொழிலில் ஒரு ச சம்பள ஹைக்கோட ஒரு வெளியூர் பயணங்கள், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் புரிஞ்சு நம்ம இனிமேல் வந்து பொறுமையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை வந்து முறைப்படுத்திக்கிறது, நல்ல உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்க, அதே போல் குழந்தைகளுக்கிட்ட இதே வந்து சிம்மராசியில் பிள்ளைங்க இருந்ததுன்னா இது வரைக்கும் முன்னாடி படிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து சரியாக படிக்க முடியல, ஃபோக்கஸ் இல்லை, கான்சன்ட்ரேஷன் இல்லை அப்படின்னு வந்து அந்த எட்டில் இருக்கிற அந்த சனி இதையெல்லாமே பண்ணுவார். எதுவும் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இப்போ அதுலேருந்து வெளிவரக்கூடிய ஒரு நல்ல இதையும் நல்ல இடமாற்றங்களையும் நல்ல வந்து ஒரு சம்பள உயர்வையும் எங்கள் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் லாபங்களையும் உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய குழப்பங்களுக்கும் ஒருவரை அனுப்பி உங்களுக்கு எல்லா இன்னல்களையும் தீர்த்து வைத்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலையில் பயணிக்க வைத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவிக்கரத்தை உங்களுக்கு எப்பொழுதும் உங்களுக்கு வந்து சுற்றி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஆராவை செலுத்தி உங்களுக்கு வந்து கைப்பிடிச்சு வழிகாட்ட ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பெரியவர்களுடைய ஆலோசனையையும் நீங்கள் எதில் வந்து என்ன உதவி எதிர்பார்க்குறீங்களோ, எந்த துறையில் நீங்கள் பயணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த செயலில் எந்த சூழலில் எந்த இக்கட்டில் நீங்கள் இருக்கிறீங்களோ, அது வந்து மாணவர்களாக இருந்தால் படிப்புக்கும், இளைஞர்களாக இருந்தால் தொழில் ரிலேஷன்ஷிப்புக்கும், ஒரு மிடில் ஏஜாக இருந்தால் உங்கள் பொருளாதார மாற்றம் முன்னேற்றம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுவதற்கும், இல்லத்தரசிகளுக்கு உங்கள் குடும்பம் உங்கள் ஃபேமிலியை வந்து டெவலப் பண்ணுவதற்கும், வயதானவர்களாக இருந்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய மேற்கொண்டு உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்ப உறவுகளுடன் நீங்கள் இணக்கமாக இருப்பதற்கும் அப்படின்னு அனைத்து தரப்பினர்களுக்கும் அவர்களுக்கு உரிய சிறப்பான செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் கலைந்து உங்களை வந்து நல்லா ஒரு உத்வேகமாக பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். இறை வழிபாடு அவசியம். தினமும் வந்து சூரியனுக்கு நீர் வார்த்தல், அது யூடியூப் போட்டாலே வரும். சூரிய வழிபாடு செய்வதும் சிவ வழிபாடு செய்வதும் எப்போ வந்து வியாழந்தோறும் ஞாயிறு தோறும் நீங்கள் வந்து சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை தரும். நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் இயன்ற போது பௌர்ணமியில தான் போனோம், பிரதோஷத்தில் தான் போனோம், அமாவாசையில் தான் போனோம்னு கிடையாது. எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் கிளம்பி அந்த திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றுவதோடு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, சேஷாதிரி சாமி, ரமண மகர்ஷி சாமி, யோகிராம் சுரத்குமார், அடிமுடி சித்தர், சாதாரண நாளில் போனீங்கன்னா அந்த இடங்கள்ல நல்லா நிம்மதியாக உட்காந்துட்டு வரலாம். அங்கே ஒம்பது எட்டு மணிக்கெலாம் சாத்திடுவாங்க. பௌர்ணமியில தான் ஒம்பது மணி வரைக்கும் இருக்கும். அங்கே உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே குழப்பங்களுக்கெல்லாமே ஒரு விடையை அவர் கொடுத்துருவார். ரொம்ப மனசு நிம்மதியாக ஒரு ஆனந்தமாக ஒரு ஆத்மார்த்தமாக அப்படியே நம்மளை சார்ஜ் எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப கும்பலாக இருக்கும்போது போனீங்கன்னா உங்களுக்கு இல்லை, ரொம்ப அமைப்போங்க. எப்பவும் அங்கே சாதுக்கள், சன்னியாசிகள், ஊனமாக அந்த மாதிரி மா மாற்றுத்திறனாளிகள், அவங்கள அப்படி தான் சொல்லணும். அது மாதிரி நிறைய ஏழை எளியவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு முயன்ற இயன்ற அன்னதானத்தை பண்ணுங்க. அங்கே போகிற வழியே அந்த காமாட்சி அம்மன் கோயில்லாம் இருக்குது, நல்லா வழிபடுங்க. சுக்கிரன் அந்த அம்பாவை வந்து சிறப்பாக பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணி தந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடியே உண்ணாமலை அம்மனும் இருப்பாங்க, அம்பாலையும் வழிபட்டுருங்க. திருமண தடைகள்லாம் நீக்கி உங்களை லக்ஸுரியாக வாழ வைத்து விடுவார்கள்.
சிம்ம ராசிக்கு இந்த வக்ர சனி உங்களுக்கு வந்து வளங்களையும் உங்களுக்கு வற்றாத செல்வங்களையும் வாரி வழங்கப் போகிறது. இந்த நூற்றி முப்பத்தேழு நாட்கள் சிறப்பான பொற்கால நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் கவனம், உல உணவு பழக்க வழக்கம் கவனம். ஏன்னா உங்களுக்கு எதுலெல்லாம் கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு அனைத்து ஏ டு இசட் உச்சி முதல் உள்ளங்கால் வரை எல்லாத்துலேயும் எது வீக்காக இருக்கோ அங்கே ஃபால்ட்டை கொடுத்துருவார். ஃபால்ட்டை கொடுத்தோன்னா வலி வேதனை கொடுப்பாரு. நீங்கள் ரெடி பண்ணிக்க வேண்டியது அவ்வளோதான். சரியா? இந்த காலகட்டம் நிறைய meditation, yoga, regular exercise one hour வைக்கும்பொழுது சனி ஹாப்பி ஆகிடுவார். உங்களுக்கு வந்து நிறைய செல்வங்களை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா குரு பதினொன்றில் இருக்கிறதுனால சனியும் சுயச்சாரத்தில் பயணிக்கிறாரு. இப்போ ஆறு ஏழு கூடையவர். அப்போ தெரியா களமிறங்கலாம். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் உரிய சனி வக்ர பலன்களை பார்த்துருக்கோம். மேற்கொண்டு இதில் வந்து சொல்லக்கூடிய பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் இதெல்லாம் முப்பது சதவீதம் ஒத்து வந்தாலும் பெரிய விஷயம். சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காரு, அவர் ப்ராப்பராக இருக்கிறாரா, அவர் நல்லா சாதகமாக இருக்கிறாரா, இல்லை வந்து உங்களுக்கு அவர் யோகரா இல்லை பாவரா இல்லை மிதமான இல்லை நியூட்ரலாக பலனை தரக்கூடியவரா அப்படின்னு பார்க்கணும். அவர் வந்து ஒரு அசுப இடத்துல இருக்காரா, அசுபரோடு சேர்க்கை பெற்றிருக்கிறாரா, இல்லை சுப இடத்திலிருந்து சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்றிருக்கிறாரா என்பதை பொறுத்து இந்த பலன்களில் வந்து அளவீடுகள் ஏற்ற கூடவும் செய்யும் குறையவும் செய்யும்லாம். இப்போ இந்த சனியை எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுறது? கம்ஃபர்ட் ஜோனை உடைக்கணும். எப்போ வந்து நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஜோனை உடைத்து ஒவ்வொரு செயலையும் செய்துட்டு அதுக்கு பலனை எதிர்பார்க்காம இந்த டைம்குள்ள இதெல்லாம் பண்ணிட்டேன் எனக்கு பலன் நடந்துடணும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, பொறுப்புணர்வோடு நிதானமாக செல்லும் பொழுது உழைப்பை வந்து சிறப்பாக போடும்போது இந்த சனி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அதற்கப்புறம் இந்த சனியை பாசிட்டிவாக வந்து ஆக்டிவேட் பண்ணுவதற்கு நம்ம இறை வழிபாட்டில் என்ன பண்ணணும்னா சிவனை தான் பிடிச்சிக்கணும். உடனே போய் நவகிரகத்தில் சனியை வழிபடுவது, எள்ளு விளக்கு போடுவது இதெல்லாம் தப்பு. அதே அப்புறம் ஆன்டி கிளாக் வைஸாக வேறு சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றக்கூடாது. கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு ஓரமாக நின்று நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. பக்கவாட்டை நின்று அவர் கையெடுத்து கும்பிட்டுட்டு நேராக வந்து முதல்ல எந்த கோயிலுக்கு போனாலுமே அந்த மூலவரை தான் முதல்ல பார்க்கணும். இப்போ கருமாரியம்மன் கோயிலில் கூட நவகிரக சன்னதி இருக்கும். அப்போ அம்பாளை பார்த்துட்டு முதல்ல பிள்ளையாரை வணங்கிடணும், அப்புறம் அம்பாளை பார்த்துடணும். அந்த கோயிலில் இருக்கிற மெயின் சாமி யாரோ, இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சாமியார் அவங்கள வழிபட்டுட்டு நவகிரகத்தை வந்து கிளாக் வைஸாக சுற்றிட்டு வரணும். எல் தீபம்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. வெறும் நார்மலான நல்லெண்ணெய் தீபம் போட்டாலே போதும். அப்போ சிவ வழிபாடு செய்வது, நாகத்தை குடையாக கொண்ட அம்பாள் வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் இப்போ ஆடி மாதம் வரக்கூடிய, இப்போ ஆடி மாதமாகவே இருக்கும் உங்களுக்கு இந்த பலன் சொல்லும்போது தான். அப்போ நீங்கள் போய் நீங்கள் அம்பாளை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, அதுதான் வந்து பொங்கு சனீஸ்வரர், குச்சானவர், இந்த சனீஸ்வர தலங்களுக்கு செல்வது, குரு ஆலயங்களுக்கு செல்வது, இதெல்லாம் தாண்டி முதல்ல உங்கள் குலதெய்வ ஆலயத்துக்கு போகணும். ஏன்னா குலதெய்வம் தான் எல்லா தெய்வத்துக்கிட்டையும் நம்மளுக்கு பலனை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கள போய் வழிபட்டு வருவது, அன்னதானம் செய்வது. அன்னதானத்துக்கு ஒரு ப்ரொசீஜரே சொல்லியிருக்கிறேன். ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு இனிப்போட அது மேலே ஒரு சில்லறை பணம் இருபத்தோரு ரூபா வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுக்கும்பொழுது நல்லா தூய்மை பணியாளர்னு சொல்லக்கூடிய துப்புரவு தொழிலாளிகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதில் வயதானவர்களுக்கு வயதானவர்களை வீட்டில் வச்சு பேணி காக்கணும். முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிட்டு நான் உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றேன்னு சொன்னேன்னா சனீஸ்வரன் அங்கே நல்ல பலனே தரமாட்டார். வயதானவர்களை வைத்து யார் பேணி காக்கிறார்களோ அவங்களுக்கு தான் கோடீஸ்வர யோகம், நிலையான வருமானம், நிலையான செல்வ செழிப்பு. அந்த காலத்துலலாம் யார் நான் முன்னோர்கள்லாம் பார்த்து தலைமுறை பதினோரு தலைமுறையாக நாங்கள் செல்வ செழிப்பாக வாழ்ந்தோன்னா தொண்ணூறு வயசு தாத்தா இருக்கும், நூறு வயசு தாத்தாலாம் இருக்கும். அவங்களாம் நச்சு தான் பண்ணுவாங்க. அப்படி நச்சு பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்றவங்களாம் தனியாக வச்சு உங்கள் நேரடி பார்வையில் பார்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் தான். அதே போல் பசுவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பசுவுக்கு வாயிலா ஜீவனுக்கு கறவை நின்ற பசுக்களுக்கு வந்து உதவி செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். அதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம். அப்போ வயதான கோ சம்ரக்ஷணம் நிறைய உங்கள் ஏழு ஏழு தலைமுறையை வாழ வைக்கும். அந்த கோ சம்ரக்ஷணத்தை விட சிறப்பானது விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம்னா என்ன? வயதானவர்களை பேணி காப்பது. அப்போ நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதற்கு இணையானதான். அப்போ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லிட்டோம். எப்படி உங்களால் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.